கத்தார் நாட்டில் கேப்டன் விஜயகாந்தின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம், பெருமளவில் மக்கள் பங்களிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன கத்தார் வாழ் இந்திய மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்தியாவில தான் நாம தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடன்னு மொழி வாரியா பிரிஞ்சிருக்கோம். ஆனா இங்க கத்தார்ல இந்தியனா உங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு பாக்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என் பிறந்த நாளை கொண்டாடுற சிக்டா நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி.
தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் நடிகர் கேப்டன் விஜயகாந்த் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி மறைந்தார். இந்த நிலையில் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று இருபத்தி ஐந்தாம் திகதி சிக்டா விருது குழு பிறந்த நாள் விழா ஒன்றை இந்திய கலாச்சார மையத்தில் ஏற்பாடு செய்தது. இந்த நிகழ்ச்சியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிரபலமான திரைப்படங்களில் பாடல்கள் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. திரையில் கேப்டன் விஜயகாந்தின் புகழ் பாடல்கள் மற்றும் அவரது சினிமா பற்றிய சிறப்பு காணொலி வெளியிடப்பட்டது. விஜயகாந்தின் மரணத்திற்கு பிறகு வரும் முதல் பிறந்த நாள் என்பதால் கனத்த இதயத்துடனேயே இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் முக்கிய அம்சங்களில் ஒன்று சிக்டா விருது குழுவினர் சிக்டா கேப்டன் அவார்டு எனப்படும் புதிய விருதை அறிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கத்தாரில் உள்ள தமிழ் சமூக தலைவர்கள், குடும்பங்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆனா ரொம்ப காலமா என் பிறந்த நாளை நான் கொண்டாடுறதை நிறுத்திட்டேன். என்னைக்கு என்னோட இலங்கை தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்குதோ அன்னைக்குதான் நான் என் பிறந்த நாளை கொண்டாடுவேன்னு இருந்தேன். இன்னைக்கு என்னோட பேர்ல சிக்டா நிறுவனம் சிக்டா கேப்டன் அவார்ட்ஸ் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிக்டா அவார்ட்ஸ் இதோட முடிஞ்சிடாம மேலும் மேலும் வளரணும்னு நான் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன். வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாம கலை, தொழில், சமுதாய நலன் கருதுற விதமா மனித நேயத்துக்குன்னு சிக்டா நிறுவனம் என் பேர்ல சிக்டா கேப்டன் அவார்ட் கொடுக்கறது எனக்கு ரொம்ப மன நெகிழ்ச்சியாவும் கர்வமாவும் இருக்கு. நான் எங்கேயும் போகல, உங்க கண்ணுல இருந்துதான் மறைஞ்சிட்டேனே தவிர உங்க மனசுல இருந்து இன்னும் நான் மறையல. என்னை இன்னமும் மறக்காம இருக்கிற என் மக்களுக்கும் என் பிறந்த நாள் அன்னைக்கு என்னை நினைவு கூர்ற வகையில நம்ம சிக்டா நிறுவனத்துக்கும் நன்றி. வாழ்க ஜனநாயகம்.
இன்றை.